ஹாய் குட்டீஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை எல்லாம் நன்மைக்கே. வாங்க பார்க்கலாம். ஒரு நாட்டை அரசர் ஒருத்தர் ஆண்டுட்டு வராரு. அந்த நாட்டு அமைச்சர் எது நடந்தாலுமே எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்கிறத வழக்கமாக வச்சிட்டு இருந்தார். ஒரு நாள் அரசரும் அமைச்சரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அமைச்சர் மாம்பழம் கட் பண்ணிக்கிட்டே பேசிகிட்டு இருக்காரு. அப்போ தவறுதலாக கத்தி அவரோட சுண்டு விரலில் பட்டு அறுபட்டுருது. வலி தாங்க முடியாமல் அரசர் துடிக்கிறாரு. அந்நேரம் பார்த்து வழக்கம் போல் அமைச்சர் சொல்கிற மாதிரியே அரசே எல்லாம் நன்மைக்குத்தான் அப்படின்னு சொல்லிடுறாரு. இது கேட்டதும் அரசருக்கு கோபம் அதிகமாயிடுச்சு. நான் விரல் வெட்டுப்பட்டு வலியில துடிச்சுக்கிட்டு இருக்கேன், இப்போ போயிட்டு எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்றியே அப்படின்னு கோபத்தில் காவலர்களை கூப்பிட்டு அமைச்சரை சிறையில் கொண்டு போய் அடைங்க அப்படின்னு உத்தரவிட்டுறாரு. காவலர்களும் அமைச்சரை சிறையில் அடைச்சிடுறாங்க. அப்போ கூட அமைச்சர் எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்றாரு. நாட்கள் பல கடந்து போகுது. வேட்டையாடுறதுல ஆர்வமுள்ள அரசர் தனியாக காட்டுக்கு புறப்படுறாரு. அங்கே மலைவாசிகள் காளிக்கு பலி கொடுக்கறதுக்காக ஒருத்தரை தேடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட அரசர் சிக்கிக்கிறாரு. அங்கே வந்த கோவில் பூசாரி அரசரை முழுசா சோதிச்சு பார்க்குறாரு. அதுக்கு பின்னாடி காளிக்கு எந்த குறையும் இல்லாதவனை தான் பலியிட முடியும், இவனோ சுண்டு விரல் பாதியா இருக்கான், இவனை விட்டுடுவோம் அப்படின்னு பூசாரி சொல்லிடுறாரு. அரண்மனைக்கு வந்ததுமே உடனடியாக அமைச்சரை விடுவிக்க உத்தரவிடுறாரு. நடந்தது எல்லாத்தையுமே அமைச்சர்கிட்ட எடுத்து சொல்றாரு அரசர். சுண்டு விரல் வெட்டுப்பட்டனால தான் இன்னைக்கு நான் உயிர் பிழைச்சிருக்கேன். அன்னைக்கு எல்லாம் நன்மைக்கே நீ சொல்லும்போது அதோட உண்மையான அர்த்தம் எனக்கு புரியலை, மன்னிச்சிடு, உன்னை சிறையில் போட்டது தப்பு தான் அப்படின்னு அரசர் மன்னிப்பு கேட்குறாரு. அரசே, என்னை நீங்கள் சிறையில் அடைச்சதுமே நன்மைக்கு தான். எப்பயுமே நான் உங்கள் கூட தான் இருப்பேன். என்னை நீங்கள் சிறையில் அடைக்கலை அப்படின்னா உங்க கூட நான் காட்டுக்கு வந்திருப்பேன். அந்த மலைவாசிகள் எந்த குறையும் இல்லாத என்ன அவங்க இப்போ பலியிட்டிருப்பாங்க. நீங்கள் என்னை சிறையில் அடைச்சனால தான் நான் உயிரோடு இருக்கேன் அப்படின்னு அமைச்சர் சொல்கிறாரு. ஹாய் குட்டீஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? இந்த கதையில் வர்ற மாதிரி நம்மளுக்குமே நம்ம வாழ்க்கையில் நிறைய தோல்விகள் கஷ்டங்கள்னு தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை நினச்சி கவலைப்படுறதை விட்டுட்டு எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு நம்ம நினச்சிட்டு அடுத்த வேலைகளை பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னா வெற்றி ரொம்ப ரொம்ப கிட்ட தான். ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.